Praise the Lord. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசிர்வதித்து நீ பல கூட்ட ஜனமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி. ஆமென். ஈசாக்கு தன்னுடைய குமாரனாகிய யாக்கோபினிடத்தில் சொல்லுகிற வார்த்தை தான் இவைகள். அதாவது தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லுகிற வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார் என்று. ஆமென். நாமும் பிறருக்கு என்ன நம்பிக்கையை கொடுக்கிறோம், என்ன வார்த்தைகளை சொல்லுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். இங்க பார்த்தோம்னா ஈசாக்கு தன்னுடைய குமாரனாகிய யாக்கோபுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து விட்டார். என்னவென்றால், யாக்கோபே, நீ ஆசீர்வாதமா இருப்பதற்கும் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவதற்கும் எந்த ஒரு உலகத்தினுடைய காரியத்தினாலும் முடியாது, உன்னுடைய சுய பலத்தினாலும் முடியாது, அது சர்வ வல்லமையுள்ள தேவனாலே ஆகும் என்று. ஆமென். இங்க பார்த்தோம்னா தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு காரியத்தை புரிய வைத்து விட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன்தான் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார் என்று. அதாவது பலத்தினாலும் கிடையாது, பராக்கிரமத்தினாலும் கிடையாது, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று. ஆமென். நம்மை ஆசிர்வதிப்பதற்கு மற்றவர்களுடைய உதவியும் இல்லையென்றால் நம்முடைய பிரயாசமும் நம்முடைய டேலண்டோ நம்முடைய படிப்போ இல்ல வேற எந்த ஒரு காரியமும் முக்கியம் கிடையாது. நாம் ஆசிர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆசிர்வாதத்தினால் மாத்திரமே நம்மால் பலுகவும் பெருகவும் முடியும். இந்த வார்த்தை யாக்கோபுக்கு சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் யாக்கோபுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா அவருடைய தாய் தகப்பன் சகோதரர் யாருமே அவரோடு கூட இல்லை, தனிமையாக தான் அவர் இருக்கிறார். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் தேவனை நோக்கி அவர் சொல்கிறார், அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று. ஆமென். வெறுமையாய் போனவரை ஆண்டவர் ஆசிர்வதித்து இரண்டு பரிவாரங்களை உடையவராக்கினார். ஆமென். இது யாக்கோபினுடைய பிரயாசமோ அவருடைய படிப்போ அவருடைய டேலண்டோ இல்லைன்னா உலக மக்களினுடைய தயவோ எதுவுமே கிடையாது. ஆண்டவரே அவரை ஆசிர்வதிக்கிறார். யாக்கோபே அதற்கு சாட்சியாக சொல்கிறார், என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர் என்று. ஆமென். நான் என்னதான் சம்பாதித்தாலும் எவ்வளவு காரியங்கள் என்னிடத்தில் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய காரியமோ சில சூழ்நிலைகளோ ஆசீர்வாதங்களை என்னை விட்டு பிரிக்கலாம். ஆனா என் தேவன் என்னோடு கூட இருந்ததினால் மாத்திரமே இந்த ஆசீர்வாதங்கள் எனக்கு சொந்தமாயிற்று, இல்லையென்றால் நான் வெறுமையாக ஆகியிருப்பேன் என்று இங்கே யாக்கோபு சொல்லுகிறார். நாமும் நம்முடைய வாழ்வில் பிறருக்கு என்ன நம்பிக்கையை கொடுக்கிறோம், என்ன வார்த்தைகளை சொல்லுகிறோம், நாமும் என்ன நம்பிக்கொண்டு இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அது சாத்தியம் கிடையாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் மாத்திரமே அது சாத்தியம். ஆமென். ஆகையால் நம்முடைய பலமோ நம்முடைய பராக்கிரமமோ இந்த உலக மக்களினுடைய தயவோ இல்லைன்னா நம்முடைய டேலண்டோ இல்லை என்றால் வேற எந்த ஒரு உலகத்தின் காரியமோ முக்கியம் கிடையாது. நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருந்தால் மாத்திரமே நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். ஆகையால் நம்முடைய தேவனையே நாம் நம்புவோம். அவரோடு கூட இருக்க நாம் விரும்புவோம். அவரால் மாத்திரமே நாம் ஆசிர்வதிக்கப்பட்டும் ஆசிர்வாதமாகவும் மாறுவோம். ஆமென்.